வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ +2 மாணவர்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ +2 எக்ஸாம் முடிச்சுட்டு நீங்கள் காலேஜுக்காக மூவ் பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேரண்ட்ஸ் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தாலும் உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னன்னா, காலேஜுக்காக பேரண்ட்ஸ் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்கன்றதை பற்றி தான் இந்த வீடியோ. தமிழ்நாடு அரசுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வேண்டுகோள். நிறைய பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப மனவேதனை இருக்காங்க. அந்த மாதிரி ஸ்டூடெண்ட் கம்மியான மார்க் எடுத்தவங்களும் ரொம்ப வேதனையாக இருக்காங்க. இப்போ நிறைய பேர் வந்து +2 எக்ஸாம் ரிசல்ட் வந்த பிறகு சில பேர் மார்க் அதிகமாக எடுத்திருப்பாங்க, சில பேர் மார்க் ஆவரேஜாக எடுத்திருப்பாங்க. ரெண்டு தரப்பு இருக்குது. இப்போ நிறைய மார்க் எடுத்த பசங்களுக்கு எல்லா காலேஜ்லையும் ஈஸியாக சீட்டு கிடைக்குது. இந்த ஆவரேஜ் மார்க் எடுத்தவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அதிகமான மார்க் எடுத்த பசங்களும் அவங்க லைஃப்பை முன்னேறி தான் போக போகிறாங்க.